உறவுகளுக்கு வணக்கம். இந்த 2 நாட்களாக வந்து பெரிய அளவில் வந்து அரசியல் தளத்தில் வந்து சூடு பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த சூடு பிடிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எப்பவுமே கொளுத்தி போடுறது நம்ம அண்ணன் தான், திரு சீமான் அவர்களை சொல்கிறேன். அவர் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கொளுத்தி போட்டுருவார், அதை பற்றி எரியும். அந்த எரியிற இதில் வந்து குளிர் கொஞ்சம் காயுவாங்க திராவிடர்கள். அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பாரதியார் வந்து 12ஆம் தேதி ஆரம்பிச்சது இன்றைக்கி வரைக்கும் முடியல. எனக்கு தெரிஞ்சு நியூ இயர் தொடங்கி அதுக்கப்புறம் இன்னொரு பாரதியார் பிறந்த நாள் வர வரைக்கும் கூட இது தொடரும்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து அவர் A team, B team, C டீம்னு சொல்லிகிட்டே இருக்கிறது தான். நம்ம அதுக்கான பதில் நிறைய முறை நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே எப்போவுமே வந்து அண்ணன் திரு திருமாவளவனை வந்து நம்ம எப்பவுமே வந்து விமர்சனம் பண்ணதே கிடையாது. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, அவங்க பெற்று போட்ட குழந்தைன்னு அவர் சொல்லும்பொழுது தான் நம்மளுக்கு வந்து கோவம் வந்து நம்ம அதுக்கான ஒரு பதிலாக எதிர்வினையாக போன ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அவர் வந்து இது வரைக்கும் டேரெக்டாக அட்டாக் பண்ணாமையே தான் இருந்தாப்புல. இப்போ வந்து திராவிடத்தினுடைய, ஏற்கனவே அவர் திராவிட கைக்குழந்தை தான். அவர் எப்படி ஆர்எஸ்எஸ் கைக்குழந்தைன்னு நம்மள சொல்கிறாரோ அது மாதிரி அவர் திராவிட கைக்குழந்தை ஆகிட்டார். அவங்க என்ன ஆட்டி வச்சாலும் அது வந்து இங்கே பேசிகிட்டு இருப்பார். ஒரு தூய தமிழ் தேசியத்தை ஆரம்பிச்சவர் அவர் முதல்ல. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ அவர் எங்கே போய் நின்று இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் 2 சீட்டுக்காக பாவம் அவரும் எவ்வளோ தான் போராட வேண்டி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. அண்ணன் திரு சீமான் அவர்கள் நேற்று ஒரு காணொலியில் பேட்டியில் பேசும்போது பயங்கரமாக காமெடி பண்ணிட்டாப்புல. அவர் எப்பவுமே பேசும்போது கொஞ்சம் சிரிப்பாக அப்படியே கொஞ்சம் எல்லாத்தையும் ஊசி கொடுக்குற மாதிரி குத்திட்டு போயிடுவார். அந்த மாதிரி நேற்று ஒரு விஷயத்தில் மீடியாக்கள் வந்து கேட்கும்போது, உங்களை ஆர்எஸ்எஸ் கை குழந்தை உங்களையும் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவர் தான் வந்து பிரசவம் பார்த்தார் அப்படின்னு சொல்லி அழகாக முடிச்சு விட்டு போயிட்டார். அதுதான் இவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயமே. பேச்சாற்றலில் இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. தேவையில்லாத இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் விமர்சனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்டேருந்து திரும்பவும் வார்த்தைகள் வாங்கி மன உளைச்சலுக்கு ஆளாக வேணாம் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து எங்களுக்கு அரசியல் ஆசான் அண்ணன் சீமான் தான். அவர் வந்து எப்படிலாம் பேசுகிறாருன்னு பார்த்து அந்த பேச்சின் மூலியமாக தான் நாங்களாம் வந்து கற்றுக்கிட்டோம். அதனால் வந்து அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே அடிச்சுக்க வேணாம். இன்னொருத்தன் குளிர் காஞ்சிட்டு இருக்கான்றதை நம்மளுக்கு இன்னொரு முறை உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம சொல்லணும்னு தோணுச்சு. அதே மாதிரி வந்து திராவிட தரப்புலாம் வந்து எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு வடிவேல சொல்கிறதுன்னு நம்ம ஐயா முதலமைச்சர் அவர் சொல்கிறது நல்லாயிருக்கும். எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு ஃபேனை போட்டுட்டு பாவம் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. பாவம் அவங்களால முடியலை. ஏன்னா இந்த பெரியார் திட்டினதுலேருந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த கடப்பாரியை நாங்களும் தூக்கி கொஞ்சம் புழக போகிறோம் எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்தில் மீட்டிங் போட்டு பாவம் கதற கதன்னு கதறி இருக்கிறாங்க. நேற்று முன்தினம் வந்து ரொம்ப கதறி இருக்கிறாங்க. அதுலேயும் இந்த உமாபதியெல்லாம் பாவம் தூக்கமே இல்லை போல். தோழர் நீங்கள் வாங்க, உங்களுக்கு 200 ரூபாய் நாங்கள் காசு தரோம் அப்படின்னு இவங்க சொன்னதுனாலே என்னவோ பாவம் அந்த காசுக்கு மேலே வந்து அவர் கூவணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப கூவிட்டு இருந்தார். அதில் அவர் நிறைய முட்டுகள்லாம் கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் கொடுக்கணுன்னா ஒரு காணொலியாகவே ஸ்பெஷலாக போட்டிருக்கலாம். பட் ஆனால் என்னென்னா டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலெலாம் அந்த காணொலி எடுத்து நம்ம போட்ட நம்ம மக்கள் வந்து என்னடா அவனுங்க 2 நாள் ஆயிடுச்சு பேசி இன்னும் கூட நீ வந்து பேசாமல் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன்னு நம்மளை கேள்வி கேட்குறாங்க. அதனால தான் நம்ம சரி ஷார்ட்டாக என்ன விஷயம் சொல்லணும்னா, இவங்கெல்லாம் வந்து அதில் எவனுமே வந்து நல்ல விதமாக பேசலை. ஏன்னா அவனுக்கு நம்ம மரியாதையாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவனுக்கு எவனும் மரியாதையாக பேசலை. எல்லாருமே வந்து அதாவது பெற்றவங்கள எடுத்துன்னு போயிட்டானுங்க திட்டுறதுக்கு. இதுதான் இவனுக்கு நாகரிக அரசியல். இவனுங்களுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை கொடுத்து பேசணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இவங்க பேசின பேச்சுக்களெல்லாம் நம்ம போட்டு பார்த்தோம்னா அவ்வளோ கேவலமாக இருக்கும். அவ்வளோ கேவலமாக வன்மத்தை கக்கி பேசியிருக்கானுங்க. நம்ம உறவுகள் வந்து அதிகமான பேர் வைக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அந்த வளைவில் பெரியாருடைய பேர் இருந்ததை எடுத்துகிட்டு அங்கே அதிகமான ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அவங்க ஒரு புரட்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆளே இல்லாதப்போ அவங்க வந்து ஒரு போலீஸ் ஃபோர்ஸோடு வந்து நின்றுட்டு அவங்க அதை எடுத்துகிட்டு அவங்க மாற்றி ஓட்டிட்டாங்க. இது வந்து நீண்டுக்கிட்டே தான் போகும்னு நினைக்கிறேன். இந்த புரட்சிகள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். எது இது பெரியார் மண்ணா இல்லை வந்து தமிழ் தேசிய மண்ணா? இது வந்து பெரியார் மண்ணா இல்லை வந்து இது வந்து வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணா, பூலித்தேவன் மண்ணா? என்ன இது சோழர் பூமியா, சேரர் பூமியா, பாண்டியன் பூமியா? என்ன இது வந்து அழகு முத்துக்கோனுடைய பூமியா, இல்லை காமராஜர் பூமியா, கக்கன் பூமியா, இல்லை இது ரெட்டவனை சீனிவாசன் ஐயாவுடைய பூமியா, அயோத்திதாச பண்டிதரோட பூமியா, இல்லை வனக்காவலன் வீரப்பனோட பூமியா அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் தெரியும். நீங்கள் அங்கே ஒரே ஒரு புள்ளி வைங்க, இங்கே எங்களுக்கு ஏகப்பட்ட புலிகள் இருக்குது நாங்கள் எடுத்து கொண்டாடுறதுக்கு. இதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த தமிழ் தேசிய அரசியலில் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டு எல்லாருக்கும் புரிய வச்சது வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்த்ததா அண்ணன் தான். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னென்ன விமர்சனம் வைங்களேன், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி இப்போ கொஞ்சம் உங்களுக்கு கண்டென்ட் கிடச்சிச்சு. ஏன்னா இப்போ நீங்கள் அதனால் வந்து நல்லா அடி அடின்னு அடிக்கலாம். இது ரொம்ப நாளாகவே இது சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால் அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல யாராச்சும் ஒருத்தர் நல்லா நாகரிகமாக பேசினாங்களான்னு பார்த்தா எவருமே கிடையாது. அதனால் வந்து உங்களை பற்றி பேசுறதுக்கு அருகதையும் கிடையாது. உங்களை பற்றி பேசுறதுக்கு எவனுமே இது கிடையாது. அதனால் உங்களை வந்து நாங்கள் சிம்பிளாக ஸ்கிப் பண்ணிட்டு போகிறோம். ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் கொந்தளிச்ச விஷயங்களை மட்டும் என்ன சொல்லணும்னு தோணுதுன்னா, நீங்கள் என்ன தான் முட்டு கொடுத்தாலும், என்ன தான் நீங்கள் கட்டுக்கதை பேசினாலும், நம்ம தம்பி ஒருத்தர் அன்றைக்கி பேசினார், பாரதியார் புகையை போட்டுருவோம்னு சொல்லிட்டு. அந்த புகையில் ஒரு தம்பி ஒருத்தர் பேசினார். அதாவது என்ன வேணால் எழுதிக்கோ, கீழே வந்து என் பேரை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி பெரியாரை வந்து இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டாரு. அது பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, நீங்கள் என்ன கருத்து வேணால் போட்டுக்கோங்க, கீழே உங்கள் பேர் நீங்களே போட்டுக்கோங்க, அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்ம தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தான் பேச போகிறோம். அதை விட இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்றைய தினம் வந்து நிர்வாகிகள்லாம் ஒன்று கூடி நிர்வாக கூட்டம் நடத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 7000 பேருக்கு மேலே வந்திருக்கிறாங்க. மாநில மண்டல நிர்வாகிகள் எல்லாம் போய் கலந்துருக்கிறாங்க. நம்ம கட்சியை எப்படி பலப்படுத்தணும், கிளை கட்டமைப்பை எப்படி கொண்டு போகணும், மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் இவங்க வந்து நேற்றைய தினம் வந்து கிட்டத்தட்ட நல்லா எல்லாருமே வந்து ஸ்பீச்சு ஃபயராக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தருடைய ஸ்பீச்சும் அவ்வளோ தெளிவாக இருந்தது. ரொம்ப பார்த்துட்டு இருந்தேன் ஃபுல்லாக, ரொம்ப அருமையாக இருந்தது. அண்ணன் ஒரு 1.5 மணி நேரம் எப்பவும் போல் அவருடைய காணொலி அள்ளி தெளிச்சார்.
அதே மாதிரி தான் என்னென்னா, இப்போ கிளை கட்டமைப்புகள் எல்லாம் எல்லா உறவுகளுமே ஒவ்வொரு கிராமப்புறங்களையும் நீங்கள் போய்ட்டு இந்த கட்சிகளுடைய விஷயங்களை சொல்லி கொண்டு சேருங்க. ஏன்னா வந்து நம்ம மக்களை வந்து புரிதலற்ற சூழலில் வந்து சினிமாவை பார்த்துட்டு அதை அந்த ஒரு நேசிப்பு தன்மையினால் வந்து திரும்பவும் வந்து ஏற்கனவே ஒரு திராவிடத்தினால நாசமாக போனாங்க, சினிமாவை பார்த்து குட்டிசோரா போனாங்க. இப்போ திரும்பவும் அதுமாரி குட்டிசோரா போகக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய இது. அதனால் வந்து சிலர் என்ன சொல்கிறீங்கன்னா, ஏன்னா சினிமாக்காரன்ற ஒரு காரணத்துக்காகவே வந்து இப்படிலாம் நீங்கள் எதிர்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சினிமாக்காரன்ற காரணத்துக்காக நாங்கள் எதிர்க்கல. அவங்க எடுத்துகிட்டு வர தத்துவம் கொள்கையும் தான் நம்ம வந்து பார்த்து அது சரியானதாக இருந்தால் நம்ம வரவேற்கலாம், தவறானதாக இருந்தால் எதிர்க்கலாம். ஆனால் இங்கே என்னென்னா கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ வந்திருக்கிற கூட்டங்களுக்கு வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அவங்க உளவியல் ரீதியாகவே ரொம்ப பிரச்சனையில் வந்து மாட்டின்னு மூச்சிட்டு இருக்காங்க. நம்ம தான் அவங்களுக்கு தெளிய வைக்கணும், வேறு வழியே கிடையாது. நம்ம தான் அவங்களுக்கு நம்ம கருத்தியலை சொல்லி புரிய வைக்கணும். அந்த சூழலில் நம்ம இருக்கிறதுனால ஒவ்வொரு பகுதியிலும் போய்ட்டு நம்மளுடைய கருத்தியலை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அவங்க வந்து என்ன சூழலில் மாறி இருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு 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 போதை கலாச்சாரம் மாதிரி, அது வந்து ஒரு ஒரு சினிமா போதை. எனக்குள்ளேயும் தான் சினிமா இருக்குது, நேசிக்கிறோம், பார்க்குறோம், எல்லாருக்குமே அது இருக்குது. ஆனால் அந்த போதை கலாச்சாரத்துக்குள்ளே போகக்கூடாது இல்லையா? அதனால நம்ம அதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக அதை நம்ம சொல்லி ஆகணும். கிளை கட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் எல்லா சூழலையுமே ஒவ்வொரு கிராமப்புறங்களையுமே வந்து ஊராட்சி மன்றத்தினுடைய கிளை கட்டமைப்பில் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து எப்படி எடுத்துகிட்டு போகும் அப்படின்னா, அந்த ஊராட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள், அந்தந்த ஊராட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் அவன் வந்து எப்படியும் அவன் வந்து நார்மலாக இதில் இருக்கிறவங்களாம் வந்து இப்போ இந்த dmkஓ admkஓ இல்லை வந்து tvkஓ ஏதோ எனிதிங் எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவங்கள மாதிரி போயிட்டு வாண்டடாக போயிட்டு யாரும் வந்து கொடுங்க அந்த ஊரில் ஒருத்தர் இருக்கான்னா அவன் ஒரு 4 பேரை வாங்கி வந்து உறுப்பினர்லாம் போட்டிருக்க மாட்டான். இதில் இருக்கிறவன் உறுப்பினராக இருக்கிறவன் எப்படி இருப்பான்னா, ஏதோ ஒரு உணர்வு பற்றுதலின் பேரில் வந்து அவன் ஆன்லைன்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல தேடி வந்து தான் அவன் உறுப்பினர் கார்டு போட்டிருப்பான். அப்படி இருக்கும்போது அவனை நம்ம தேடி கண்டுபிடிச்சி இந்த இடத்துல இந்த இதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறீங்களா, பொறுப்பில் இருக்கீங்களா அப்படின்னு நம்ம அவங்களுக்கு புரிய வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு நம்ம வந்து நம்மளுடைய கருத்தில் கொண்டு போய் சேர்த்து அதை நம்ம கொண்டு போய் விதைச்சாதான் இன்றைக்கி கிளை கட்டமைப்பு கிராமப்புறங்களெல்லாம் கொண்டு போய் சேர்ந்தாதான் இதனுடைய விஷயங்கள் எல்லாருக்குமே புரிய வரும். தமிழ் தேசியம்னா என்னன்றதே தெரிய வரும். இன்றைக்கி தமிழ் தேசியம்னா என்னன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படி சொல்லாலே நம்மள எல்லாரும் ட்ரால் மெட்டீரியலாக தான் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எனக்கே ஏகப்பட்ட மெசேஜஸ்லாம் வருது, கேலி கிண்டலமாக தான் வருது. ஆனால் அதெல்லாம் நம்ம அதுக்காக நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம உறவுகள் நீங்கள் எங்கே போய்ட்டு நீங்கள் கேன்வாஷ் பண்ணாலும், எந்த கிராமப்புறங்களில் போய்ட்டு நம்ம கேன்வாஷ் பண்ணாலும் அங்கே நம்மளுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். நாங்கள் ஏன்னா நாங்களும் வார வாரம் போயிட்டுருக்கோம், சொல்லிகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கிராமங்களையும். அந்த கிராம பகுதிகளில் போய்ட்டு நம்ம சொல்லும்போது என்ன பிரச்சனைகள் வருதுன்னா, நிறைய எதிர்ப்புகள்லாம் கூட வரும். ஒரு சில இடங்களில் பெரும்பான்மையானவர்கள் என்ன பண்ணாங்கன்னா வரவேற்பாங்க. அதை நம்மளாலே கண்ணு கூட பார்க்க முடியுது. பா நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டுப்பா, ஏன்னா ஒரு ரூபா காசு கொடுக்காம இன்னைக்கு வரைக்கும் கொள்கைக்காக நீங்கள் எல்லாமே இப்படி சுற்றிட்டு இருக்கீங்க, சூப்பர்பா அப்படின்னு வந்து வரவேற்று நம்ம கூட உறுப்பினரில் சேர்றவங்களும் இருக்காங்க. நம்ம போயிட்டு கேட்கும்போது, ஏய் இந்த பக்கம்லாம் வந்துடாதீங்க, அப்படியே அந்த பக்கம் போயிடுங்க அப்படின்னு. ஏன்னா அவன் ஒரு போதை கலாச்சாரத்தில் இருப்பான். மீன்ஸ் அவன் சினிமா போதை கலாச்சாரத்தில் இருப்பான், இல்லை திராவிட போதை கலாச்சாரத்தில் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், இந்த பக்கம்லாம் வந்துடாதீங்க, அப்படியே போயிடுங்க அப்படின்னு சொல்லுவான். அதுமாதிரி நடந்துருக்குது நம்மளுக்கு. அதை வந்து நம்ம வந்து சரி அவன் நம்மளை தேடி வருவான் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிரிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடணும். ஸோ ஒவ்வொரு இடங்களையும் போய்ட்டு நம்மளுடைய கருத்தியலை கொண்டு போயிட்டு சேர்த்தே ஆகணும். கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. எலெக்ஷன் டைம் கிட்ட வந்துடுச்சு. ஸோ அதனால் நம்ம அதுக்கான வேலைகளெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நேற்றைய நிகழ்வுகள் வந்து அண்ணன் பேசுனது விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஃபயர் ஸ்பீச்சாக தான் இருந்தது. இந்த வயசுலேயும் அவர் வந்து களத்தில் இறங்கி இவ்வளோ தூரம் ஓடிட்டுருக்காரு, இவ்வளோ பண்ணிட்டு இருக்காருன்னும் போது நம்ம எவ்வளோ ஓடணும் அப்படின்றதுலையும் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக வந்து இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்லணும்னா, உறவுகளுக்கு வந்து நம்ம சுதந்திரக்கூடாது. நம்ம வந்து எல்லாரும் வந்து விமர்சனம் செய்கிறவங்க இல்லையா, மற்ற மாற்று கட்சியினர்கள் எல்லாருமே ஒன்று கூடி நம்மள விமர்சனம் தான் செய்வாங்க. எல்லா கட்சியினருமே ஒன்று கூடி தான் விமர்சனம் செய்வாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த கட்சியுமே வந்து நம்மளை வந்து ஒன்று கூடி விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அதனால் வந்து அதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போயிட்டு ஐயோ எல்லாருமே நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்களே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சோர்ந்துட்டோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. நம்ம வந்து ஏற்கனவே 8.2% வாங்கியிருக்கிறோம். அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஒரு வாரத்தில் கட்சியை சின்னத்தை அறிவித்து நம்ம எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சதுன்னா மெயின் நம்மளுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சப்போர்ட்டர்ஸ்லாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து இந்த யூடியூப்பும் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பொது தளங்கள் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதம். அதில் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக நம்ம எல்லாருமே ஒரு ஊடகமாக இருக்கிறோம். ஸோ நம்ம ஈஸியாக நம்மக்கிட்ட ஃபோன் இருக்குது, நம்ம கருத்து எல்லாத்துக்குமே எல்லாருக்கும் கொண்டு சேர்க்குறோம். அந்த இடத்துல நம்ம இருக்கிறதுனால நம்ம நம்மளுடைய கருத்தை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் நம்ம சேர்த்துருவோம். அதோட பாசிட்டிவ், நெகட்டிவ், அதுக்கப்புறம் ரிசல்ட்டு. அது நம்மளோட வெற்றி பெற்றா உண்மையாக சொல்கிறேன், காசு கொடுக்காம ஜனநாயகத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரு பெருமை நம்மளுக்கு தான். ஏன்னா நம்ம தான் வந்து அந்த பெருமையை வாங்கியிருக்கோம். எத்தனை லட்சம் ஓட்டு வாங்கி எல்லாருக்கும் உள்ளேயும் ஒரு பயம் இருக்குது. நம்மளை பார்க்கும்போது பயம் இருக்குது. அந்த பயத்தினால தான் எல்லாம் நம்மளை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான். ஒருத்தன் சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோ, அவன் செம்மையாக ஹீரோ மாதிரி இருக்கான்னு வச்சுக்கோ, எல்லாரும் முன்னாலும் ஒரு எக்ஸாம்பிள். ஹீரோ மீன்ஸ் அதாவது நான் யாரையும் மட்டம் சொல்ல வரல, அந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவனை எப்படியாவது டம்மி ஆகணும்னு பார்த்து தான் கூட இருக்கிறவங்களாம் கலாய்ப்பான். அது என் ஃப்ரெண்ட்ஸும் சர்க்கிளே கூட நடக்கும். அப்போது கலாய்ச்சோம்னா அவன் டம்மி ஆயிட்டான்பா அப்படின்னு இவன் பெருமைப்பட்டுக்குவான். ஆனால் அவனை டம்மி ஆகவே முடியாது. மீன்ஸ் அவனுடைய கருத்து இல்லையோ ஏதோ ஒரு ஸ்பெஷல் தன்மையில் ஒருத்தர் இருக்கான், அவன் ஒரு ஸ்பெஷலாக இருக்கான், ஏதோ ஒரு விஷயம் ஸ்பெஷல் தன்மையாக பண்ணுறான்டான்னா அவனை ஏதோ எந்த ஒரு விஷயத்துலையுமே அவனை டம்மி ஆக்கவே முடியாது. ஆனால் இவன் டம்மி ஆக்கிட்டா இவன் ஃபீல் பண்ணுவான். அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளை டம்மி ஆகணும்னு நினச்சி எல்லாரும் வந்து கலாய்ச்சிட்டு இருப்பான், கமெண்ட் கொடுப்பான், 1008 விமர்சனம் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணுவானுங்க. காசு கொடுத்து ஒரு பெரிய டீமே நெட்வொர்க் வச்சு என்ன பண்ணுவானுங்க, இதில் வந்து இறங்கி தப்பு தப்பாக கமெண்ட்ஸை பண்ண வைக்கிறது எல்லாமே பெரிய பெரிய விஷயம் தான். 100 கமெண்ட்ஸில் குறைஞ்சது ஒரு 50 கமெண்ட்ஸ் வந்து அவங்க பின்னால் இருக்க ஐடி விங்ஸ் செய்கிற வேலை தான். அவங்க உள்ளே இறங்கி நெகட்டிவ் கமெண்ட்ஸு, தாட்ஸு இது எல்லாமே அடிச்சு தள்ளுவாங்க. நம்மளுக்கு அப்படி கிடையாது. இண்டிவிஜுவலாக இருக்கிற நம்ம பிள்ளைங்களே இறங்கி சம்பவம் பண்ணுவாங்க. அதனால் என்ன சொல்ல வரோம்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் சோர்ந்துடாமல் நீங்கள் களத்தில் இறங்கி உறுதியோடு செய்யுங்க. அந்த கிளை கட்டமைப்புகளை ரொம்ப பலப்படுத்துங்க. அண்ணன் சொன்ன மாதிரி. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, எல்லா சமுதாயமும் ஒன்று சேர்ந்து நம்ம பண்ணுறது தான் இதில் பெரிய ஒரு ப்ளஸ்ஸே நம்மளுக்கு. எல்லா சமுதாயமும் ஒன்று சேருது. இதில் வந்து பெரும்பான்மையும் வட தமிழகத்தில் இருக்கிற வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயமும் நம்ம ஆதி தமிழ் குடிகள் இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து களத்தில் இறங்கி நம்ம போராடுறது மிகப்பெரிய பலம். அதே மாதிரி தான் தேவரும் தேவேந்திரகுலமும் தெற்கு பகுதியில் அவங்க ஒன்று சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க புரட்சிகளை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒன்று சேர்றது நம்மளுடைய பெரிய பலம். தமிழ் சமூகம் ஒவ்வொரு சமூகத்தில் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்று சேர்ந்து தான் இன்றைக்கி ஒவ்வொரு இடங்களையும் போய்ட்டு இந்த கேன்வாஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. அங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு புரிதலாக இருக்குது. அதை கொண்டு போய் இந்த ஒற்றுமை தான் வந்து தமிழ் தேசியத்துக்குள்ளான ஒற்றுமை.
இதை தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் கருத்திலே கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். இதை தான் எல்லாருக்கிட்டையும் நம்ம போயிட்டு விதைக்கணும். இந்த தமிழ் தமிழ் தமிழர் அப்படின்ற ஒரு அடையாளத்தில் தான் எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்குறோம். உறவுகளுக்குள்ளே யாருக்கெல்லாம் எங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு மனக்கசப்புகளோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்தாக்கா தயவு செஞ்சு உடனே அதை பேசி சுமூகமாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு எலெக்ஷனுக்கு ரொம்ப வேகமாக வேலை செய்யுங்க. நேற்றைய தினத்தில் நடந்த அந்த ஒரு கலந்தாய்வில் பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். இருந்தாலும் நம்ம இது எதுக்காக சொல்ல வரோம்னா, நம்ம வலுப்படுத்த வேண்டிய ஒரு நேரத்தில் இருக்கிறோம் அண்ணனுடைய கரங்களை. ஸோ அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். அதேமாதிரி உறவுகள்கிட்ட ஒன்றே ஒன்று நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள்கிட்டையும் கொண்டு போய்ட்டு இதை சேருங்க. நம்மளுடைய கருத்தில் அடுத்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நன்றி.